என் பிள்ளையே, இந்த நேரத்தில் உன் மனதில் பிறக்கும் நம்பிக்கை உன்னை உயர்த்தும், உன் வாழ்க்கையை மாற்றும். மனிதனின் மனதிலே பிறக்கும் சிறிய நம்பிக்கை கூட பெரும் சக்தியாக மாறும். அந்த நம்பிக்கை தான் உன்னை ஒரு சாதாரண மனிதனில் இருந்து அசாதாரணமான நிலைக்கு எடுத்துச் செல்லும். நினைத்து பார், இரவு முழுவதும் இருள் சூழ்ந்தாலும் ஒரு சிறிய தீபம் போதும் அந்த இருளை அகற்ற. அதுபோலவே உன் உள்ளத்தில் ஒளிரும் நம்பிக்கை தீபம் தான் உன்னை வழிநடத்தும். வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும், எதிரிகள் எழுந்தாலும், பிரச்சனைகள் சூழ்ந்தாலும் உன் நம்பிக்கை உன்னை தாங்கிக் கொண்டு செல்லும். நம்பிக்கை இல்லாத மனிதன் வாழும் வாழ்க்கை ஒரு கரையில்லா படகை போல. காற்று எங்கே அடித்தாலும் அது அங்கே போகும். ஆனால் நம்பிக்கையோடு வாழும் மனிதன் தன் திசையை தீர்மானிக்கிறான். அவன் எங்கு போக வேண்டும் என்று முடிவெடுக்கும். அந்த முடிவை வெற்றி பெறும் வரை விட்டு விட மாட்டான். என் பிள்ளையே, இன்று உன் மனதில் பிறக்கும் அந்த நம்பிக்கையை யாராலும் சிதைக்க முடியாது. உலகமே உன்னை தள்ளி விட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை முன்னேற்றும். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னிடமே இருக்கிறது. வெளியுலகம் உன்னை எவ்வளவு சோதித்தாலும் உன் உள்ளத்தில் நீ வைக்கும் நம்பிக்கையை யாராலும் எடுத்து செல்ல முடியாது. அந்த நம்பிக்கை தான் உன் கடவுளின் ஆசீர்வாதம், உன் குலதெய்வத்தின் அருள்வாக்கு. ஒவ்வொரு நாளும் நீ விழிக்கும் போது, இன்று என்னால் முடியும் என்று நம்பினால் அந்த நாள் உன் கையில் இருக்கும். உன் சிந்தனை எதை நம்புகிறதோ அதையே உன் வாழ்க்கை வெளிப்படுத்தும். பிள்ளையே, உன் மனதை ஓர் நிலையாக வைத்துக்கொள். பிறர் சொல்வதற்கு குலுங்காதே. பிறர் விமர்சனங்கள் உன் பாதையை நிறுத்தக்கூடாது. நீ செய்யும் நல்ல காரியத்தில் உன்னுடைய நம்பிக்கை உறுதியாக இருந்தால் உலகமே உன்னை கைகொட்டி வாழ்த்தும் நாள் வரும். கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்தவர் என்ற உண்மையை மறக்காதே. சோதனைகள் அதிகம் என்றால் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று அர்த்தம். நம்பிக்கையில்லாமல் சவால்களை எதிர்கொள்ள முடியாது. ஆனால் நம்பிக்கை இருந்தால் சவால்கள் கூட உன்னிடம் வந்து வணங்கி விட்டு போகும். வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்தாலும் சூரியன் எப்போதும் மறைந்துவிடாது. அதுபோல் உன் வாழ்க்கையிலும் சிக்கல்கள் வந்தாலும் உன் நம்பிக்கையின் சூரியன் எப்போதும் ஒளி பாய்ச்சிக் கொண்டே இருக்கும். இன்று உன் உள்ளத்தில் அந்த ஒளியை அதிகப்படுத்திக் கொள். என் பிள்ளையே, சில சமயம் உன் கனவுகள் பெரியதாக தோன்றும், அதை அடைவது சாத்தியமில்லை என்று தோன்றும். ஆனால் நினைவில் கொள், நம்பிக்கையுடன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சிறிய அடியும் அந்த பெரிய கனவை அடைய வழிவகுக்கும். வெற்றிக்கு செல்லும் பாதை எளிதானது அல்ல, ஆனால் நம்பிக்கையோடு நடந்தால் கடினமான பாதையும் எளிதாகிவிடும். சவால்களை சந்திக்கும் போது அஞ்ச வேண்டாம். அவை உன்னை தள்ளிவிடுவதற்காக வரவில்லை, உன்னை உயர்த்துவதற்காக வந்தவை. நம்பிக்கை இருந்தால் சாதாரணமான மனிதனும் அற்புதங்களை நிகழ்த்த முடியும். வரலாறு அதை நிரூபித்துள்ளது. ஒரு காலத்தில் தோல்வியில் தள்ளப்பட்டவர்கள் தங்கள் நம்பிக்கையால் உலகில் வெற்றியின் சின்னமாக உயர்ந்துள்ளனர். இன்று உனக்கும் அந்த வாய்ப்பு உண்டு.
உன் மனதிலுள்ள நம்பிக்கையை பிடித்துக்கொள், அதை விடாதே. என் பிள்ளையே, கடவுள் உன்னுடன் இருக்கிறார். அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பது உன் நம்பிக்கையே. அவர் உனக்கு கொடுத்த வரங்கள், திறமைகள் அனைத்தும் நம்பிக்கையோடு இணைந்தால் தான் பிரகாசிக்கும். உன் உள்ளத்தில் என்னால் முடியும் என்ற குரலை கேள். அந்த குரலை யாராலும் அடக்க முடியாது. அந்த குரல் தான் உன்னை வழிநடத்தும் தெய்வீக குரல். உன் வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் எப்போதும் சமத்துவமான பாதை கிடையாது. சில நேரங்களில் பள்ளமும் இருக்கும், சில நேரங்களில் மலை உச்சியும் இருக்கும். ஆனால் நம்பிக்கை இருந்தால் அந்த பயணம் இனிமையாக மாறும். பிள்ளையே, எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பவன் தான் வீரன். அதற்கான சக்தி உன் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. நினைவில் கொள், உன் வாழ்க்கையின் கதையை எழுதுபவன் நீயே. உன் நம்பிக்கை தான் அந்த கதையை அழகாக்கும். உலகம் உன்னை குறைத்து மதித்தாலும் உன் நம்பிக்கை உன்னை உயர்த்தும். நீ உன்னை நம்புகிறாய் என்றால் உலகம் உன்னை நம்பும் நாள் நிச்சயம் வரும். தோல்விகளை நினைத்து கவலைப்படாதே, அவை உன்னை வலிமையாக்கும் பாடங்கள். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் உறுதியுடன் சொல்லிக்கொள், நான் வெற்றி பெறுவேன். அந்த வார்த்தையை தினமும் உன் மனதுக்குள் விதையாய் விதை. அந்த விதை நாளொன்றில் மரமாக வளர்ந்து பலன் தரும். உன் வாழ்வில் மகிழ்ச்சி, செழிப்பு, வெற்றி அனைத்தும் அந்த மரத்தில் பழுத்து நிறையும். உன் நம்பிக்கை தான் அந்த விதை. உலகம் உனக்கெதிராக இருந்தாலும் உன் கடவுள் உன் பக்கம் இருப்பார். நீ நம்பிக்கை வைக்கிறாய் என்பதற்காகவே அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். எந்த சவாலும் உன்னை குலைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் இந்த தருணத்தில் பிறக்கும் நம்பிக்கை உன் எதிர்காலத்தை பொற்காலமாக மாற்றும். அந்த நம்பிக்கையோடு இன்று முதல் ஒவ்வொரு அடியும் எடு. உன் செயலில் தைரியம் காண்பி. உன் வார்த்தையில் உறுதி காண்பி. உன் சிந்தனையில் நம்பிக்கை காண்பி. அந்த நம்பிக்கை உன்னை உயர்த்தும். கடவுளின் அருள் உன்னோடு இருக்கும். உன் குலதெய்வம் உன்னுடன் நடந்து கொண்டு இருக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாய் மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு சிறந்த படைப்பாக உருவாகப் போகிறது. அதற்கான ஆரம்பம் உன் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. அந்த நம்பிக்கையை இன்று உன் உள்ளத்தில் தழுவிக்கொள். உன் வாழ்வின் கதவை திறக்கும் பொற்கீல் அது தான். அதை உறுதியாய் பிடித்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் அதை விடாதே. அந்த நம்பிக்கை உன்னை உயர்த்தும். அந்த நம்பிக்கை உன்னை வெற்றியாளனாக்கும். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்வின் அற்புத சக்தி. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் பிறந்த நம்பிக்கை ஒரு விதையென கற்பனை செய். அந்த விதையை நீ தினமும் நீரிட்டு பராமரித்தால் அது ஒரு வலிமையான மரமாக வளர்ந்து உனக்கு நிழலையும் பழங்களையும் கொடுக்கும்.
ஆனால் அதை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது வாடி போகும். அதுபோல் உன் நம்பிக்கையும். அதை தினமும் உன் சிந்தனைக்குள் ஊட்ட வேண்டும். என்னால் முடியும் என்ற எண்ணத்தை தினமும் மனதில் வளர்த்துக்கொள். அதுவே உன் சக்தியாகும். வாழ்க்கை எளிதல்ல பிள்ளையே. ஒவ்வொருவரும் தங்கள் பாதையில் பல தடைகளை சந்திக்கிறார்கள். ஆனால் அந்த தடைகளை தாண்டி கடக்க வைக்கும் சக்தி உன்னுள் இருக்கிறது. அதை வெளிப்படுத்தும் சாவி உன் நம்பிக்கை. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் முதலில் தோல்வியாகத் தோன்றலாம். ஆனால் அந்த தோல்வி உன்னை நிறுத்தும் ஒன்றல்ல, அது உன்னை முன்னேற்றும் படிக்கல். அதற்கு நம்பிக்கை தான் துணை. பிள்ளையே, உலகம் உன்னை சோதிக்கும் போது அது உன் பலத்தை மதிப்பிடுகிறதே தவிர உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல. கருமேகங்கள் சூழ்ந்தாலும், மின்னல் அடித்தாலும், புயல் வீசியாலும் மரம் தனது வேர்களை பிடித்து நிலைத்திருக்கிறது. அதுபோல் நீயும் உன் நம்பிக்கையை வேராக கொண்டு உறுதியாக நின்றால் எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. எல்லாரும் உன்னை விமர்சிப்பார்கள், சந்தேகிப்பார்கள். சில சமயம் உன்னை அசைத்து கொள்ளலாம். ஆனால் நினைவில் கொள், உன் வாழ்வின் கட்டுப்பாடு உன் கையில்தான் உள்ளது. பிறர் சொல்வதற்காக உன் பாதையை மாற்றாதே. உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையை நம்பு. அது தான் உனக்கு வழிகாட்டும். நம்பிக்கை என்பது வெறும் வார்த்தை அல்ல. அது ஒரு உயிருள்ள சக்தி. அதை தாங்கி நடந்தால் மனிதன் எதையும் சாதிக்க முடியும். அதே நம்பிக்கையால் தான் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்மால் நம்பப்பட்ட அளவிற்கு அருள் நமக்கு கிட்டுகிறது. ஒரு சிறு துளி நீர் கல்லையும் துளைக்கும். அதுபோல் உன் நம்பிக்கையும் காலப்போக்கில் அதிசயங்களை நிகழ்த்தும். என் பிள்ளையே, சில நேரங்களில் உனக்கு தனிமை தோன்றலாம். யாரும் உன் பக்கம் இல்லாதது போல தோன்றலாம். ஆனால் அந்த நேரத்தில் உன் நம்பிக்கை தான் உன்னோடு இருக்கும் நண்பன். அது தான் உன் உள்ளத்தை பேசி, உன்னை எழுப்பி, நீ முடியும் என்று சொல்வது. அந்த குரலை எப்போதும் கேள். அது தான் தெய்வத்தின் குரல். வாழ்க்கையின் பயணம் நீளமானது. அதில் நம்பிக்கை இல்லாமல் நடந்தால் ஒவ்வொரு அடியும் சோர்வை தரும். ஆனால் நம்பிக்கையுடன் நடந்தால் அந்த பயணம் சந்தோஷமாக மாறும். உன் கால் தடம் எங்கிருந்தாலும் அது அர்த்தமுள்ள தடமாக மாறும். நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் எந்த சூழ்நிலையையும் வெற்றியாக மாற்ற முடியும். உனக்கெதிராக வந்த சவால்களே உனக்கான வாய்ப்பாக மாறும். கடவுள் தரும் சோதனைகள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் படிக்கட்டுகள். அதை ஏற்றுக்கொள். உன் நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள். என் பிள்ளையே, உன் கைகளில் சக்தி உண்டு, உன் உள்ளத்தில் தீ இருக்கிறது. அந்த தீ தான் உன் நம்பிக்கை. அது உன்னை எரித்து அழிக்கவில்லை, உன்னை ஒளிரச் செய்கிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையையும் பிறர் வாழ்க்கையையும் பிரகாசமாக்கும். ஒரு நாளும் நம்பிக்கை இழக்காதே. எந்த சவாலும் வந்தாலும் இது கடந்து போகும் என்று சொல். அந்த வார்த்தை உன் உள்ளத்தில் உறுதியை ஏற்படுத்தும்.
சோதனைகள் எவ்வளவு நீண்டாலும் அவை ஒரு நாள் முடிவடையும். ஆனால் உன் நம்பிக்கை என்றென்றும் நீடிக்கும். பிள்ளையே, உன் நம்பிக்கை உனக்கான கதவுகளை திறக்கும். உனக்கு தெரியாமல் இருந்த வழிகளையும் அது காட்டும். உன் கனவுகளை நிஜமாக்கும் சக்தி அதுவே. மனிதன் பிறக்கும் போது கைகளில் ஒன்றுமில்லை, ஆனால் நம்பிக்கை இருந்தால் அவன் உலகையே கையில் பிடிக்கிறான். உன் சிந்தனை உன் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. உன் சிந்தனையில் நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி பிறக்கும். தினமும் காலை விழித்தவுடன் நான் வெற்றி பெறப்போகிறேன் என்று சொல்லிக்கொள். அந்த வார்த்தை உன் மனதில் ஆழமாக பதிந்து உன் செயல்களில் வெளிப்படும். நீ தவறுகள் செய்தாலும் கவலைப்படாதே. தவறுகள் தான் உன்னை கற்றுக் கொடுக்கின்றன. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அந்த தவறுகள் உன்னை வீழ்த்திவிடும். நம்பிக்கை இருந்தால் அவை உன்னை வளர்ச்சிக்கு வழிநடத்தும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் தைரியம் நிறைந்திருக்கட்டும். அந்த தைரியத்தின் மூலமே நம்பிக்கை. நீ கடவுளை நம்பினால் அவர் உன்னை நம்பிக்கையால் நிரப்புவார். அவர் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் வீணாக போகாது. உன் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் உன்னை நீ குறைத்து மதிக்காதே. நீ உன்னையே சிறந்தவன் என்று நம்பினால் உலகமே உன்னை அப்படித்தான் காணும். உன் மனம் தான் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. மனதில் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை உயர்வடையும். வெற்றியின் சிகரத்தில் நிற்கும் மனிதர்கள் அனைவரும் ஒரு காலத்தில் தோல்வியுற்றவர்களே. ஆனால் அவர்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை. அந்த நம்பிக்கையே அவர்களை உச்சிக்கு கொண்டு சென்றது. இன்று அந்த வரிசையில் நீயும் சேரப்போகிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையை பிடித்து முன்னேறு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அர்த்தம் உன் கைகளில் இருக்கிறது. நம்பிக்கையை உன் உயிராக கொண்டால் எவராலும் உன்னை தடுக்க முடியாது. எந்த கதவும் உனக்காக மூடப்படாது. உன் வாழ்வு ஒளி பொங்கும். அந்த ஒளியை உலகமே கண்டு வியக்கும். உன் பெயர் உயர்ந்து ஒலிக்கும். இந்த உலகம் நம்பிக்கை கொண்டவர்களால் தான் அழகாகிறது. உன் நம்பிக்கை உன் குடும்பத்திற்கும் உன்னைச் சுற்றியுள்ளவர்களுக்கும் வலிமை தரும். உன் ஒரு புன்னகை கூட அவர்களுக்கான நம்பிக்கையாக மாறும். உன் வாழ்வு பிறருக்கு எடுத்துக்காட்டு ஆகும். பிள்ளையே, உன் உள்ளத்தில் உன்னை உயர்த்தும் தீப்பொறி எப்போதும் இருக்கட்டும். அந்த தீப்பொறி தான் நம்பிக்கை. அதை தினமும் கொழுந்து விடச் செய். உன் வாழ்க்கை தீபமாக எரிந்து உலகத்திற்கு ஒளி தரும். உன் கனவுகள் நிஜமாகும். உன் வாழ்வு வெற்றியாகும். உன் நம்பிக்கை உன்னை உயர்த்தும்.